சிறுதானிய புட்டு. இதில் நிறைய ஹெல்த்தி இருக்குது. இதை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டு. சாமரிசி புட்டு இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும், அவ்வளோ ஹெல்த்து. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் குழந்தைங்களுக்கு நீங்கள் சாமரிசி புட்டு செஞ்சு கொடுக்கலாம்.
சாமரிசி புட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறோன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சிறுதானியத்தில் நிறைய இருக்குது. குதிரவாளி, சாமை, வரகு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. நான் சாமை எடுத்திருக்கேன். சிறுதானியத்தில் நிறைய பொங்கல், நிறைய டிஃபன் செய்வோம். நம்ம வந்து புட்டாக செய்கிறப்ப குழந்தைங்களுக்கு நல்லா பிடிக்கும். காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு புட்டு தான் செய்கிறேன். இதை நல்லா கழுவி 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு, நல்லா அழுக்கு நிறைய இருக்கும், உணர்த்தி அரை மணி நேரம் கழித்து எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடைச்சிட்டு கடாயில் போட்டு நல்லா வருங்க. நல்லா வாசனை வர வரும். இதில் ஒரு ஸ்மெல் ஒன்று வரும், யாருக்குமே அது பிடிக்கவே பிடிக்காது, வாடடிக்கிற மாதிரியே இருக்கும். அது போகணுன்னா நல்லா வறுத்துக்குங்க. வறுத்து எடுத்துக்கிட்டு நம்ம இதில் வந்து பால், பசும்பால் ஒரு டம்ளர் வந்து தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்குங்க. ஏன்னா இது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அப்போ தான் நமக்கு பச்சரிசியை விட இதில் வந்து அந்த ஸ்மெல்லாம் இருக்கிறதுனால இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து பசும்பால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நார்மல் தண்ணி கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். நான் பசும்பால் போட்டேன். இதுலேயே பார்த்திங்கன்னா உப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் தெளித்து பெசரி நீங்கள், நான் வந்து இந்த மாதிரி இப்படி வச்சுட்டேன். இலை இருந்தாலும் எதுனாலும் வச்சு ஸ்டீமில் வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. வேக வச்சு 15 நிமிஷம் ஆகும். நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு 15 நிமிஷம் ஆகும். இப்போ வந்து நீங்கள் தேங்காய் திருவி வச்சுக்கோங்க. தேங்காய் திருவிட்டு இதை திரும்ப உணர்த்திடுங்க. உணர்த்திட்டு உங்களுக்கு வேணும்னா, இன்னும் சாஃப்டாக வேணும்னா மிக்சி ஜாரில் ஒரு அடி அடிச்சுக்கோங்க உணர்ந்ததுக்கப்புறம். ஏன்னா இது கொஞ்சம் வெறப்பாக இருக்கும், அதனால். அதுக்கப்புறம் நெய் ஊற்றி முந்திரி பருப்பெல்லாம் போட்டு, இது நம்மளோட ஆப்ஷனல் தான். நான் வந்து ஒயிட் சுகர் போட்டேன். உங்களுக்கு சுகர் ப்ரௌன் சுகர் போட்டுக்கிறதுனாலும் நீங்கள் வந்து வெல்லம் போட்டுக்கிறதுனாலும் போட்டு
ஒரு சூப்பராக இருக்கும் சாமரிசி புட்டு சூப்பர்.
ரெடி பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும்.